ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. காலையில் தொடர்ந்து கொய்யா பழத்தை சாப்பிட்டு வந்தால் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், செரிமானம் சீராக நடைபெறும், உடல் எடை கட்டுப்பாட்டுக்குள்ளால இருக்கும். ஆரோக்கியமற்ற உணவுகளை சாப்பிடும் பொழுது நம்முடைய செரிமான அமைப்பு பலவீனமடையும். இப்படிப்பட்ட சூழல்ல தொடர்ந்து கொய்யா பழத்தை காலையில சாப்பிட்டு வரும் பொழுது செரிமான மண்டலம் மேம்படும். நார்ச்சத்து நிறைந்த கொய்யா பழத்தை காலையில சாப்பிட்டு வரும் பொழுது நீண்ட நேரம் பசி ஏற்படாது. இதனால உடல் எடையை குறைப்பதற்கு உதவியாயிருக்கும். கொய்யாப்பழம் குளிர்ச்சியான விளைவை கொண்டிருக்கு. இதனால நெஞ்செரிச்சல் பிரச்சனையை குறைக்கும், வயிறு எரியும் உணர்வை குறைக்கும். காலையில தொடர்ந்து கொய்யா பழத்தை சாப்பிட்டு வந்தா மலச்சிக்கல் பிரச்சனையை நீக்கும். இந்த பழத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைத்து மலச்சிக்கலையும் சரி செய்யும். பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மலம் வெளியேறுவதில் சிரமம் ஏற்படும். இப்படிப்பட்ட சூழல்ல தொடர்ந்து நீங்க காலையில கொய்யா பழத்தை சாப்பிட்டு வரும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். கொய்யா பழத்திற்கு குளிர்ச்சி தன்மை இருப்பதால சளி காய்ச்சல் ஏற்படும் பொழுது கொய்யா பழத்தை சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த கொய்யாப்பழம் வெப்பமண்டல மித வெப்பமண்டல பகுதிகளில் பயிரிடப்படக்கூடிய ஒரு வெப்பமண்டல பழம். இந்த கொய்யா மெக்சிகோ, மத்திய அமெரிக்கா, கரீபியன் மற்றும் வடக்கு தென் அமெரிக்காவை பூர்வீகம் கொண்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல மட்டும் உலக அளவில் ஐம்பத்தி ஐந்து மில்லியன் டன் கொய்யா பழம் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. இதுல இந்தியா நாற்பத்தி ஐந்து சதவீதத்தை உற்பத்தி செய்திருக்கு. இந்த கொய்யா என்ற சொல் பதினாறாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியிலிருந்து பயன்பாட்டில் இருந்ததா சொல்லப்படுது. மெக்சிகோ, மத்திய அமெரிக்கா, வட தென் அமெரிக்காவிலிருந்து கரீபியன் பகுதி முழுவதும் இந்த கொய்யா பரவியதா கருதப்படுகிறது. பெருவில் உள்ள தொல்பொருள் இடங்கள்ல கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே கொய்யா சாகுபடிக்கான சான்றுகள் கிடைத்திருக்கு. நூறு கிராம் கொய்யால அறுபத்தி எட்டு கலோரிகள் காணப்படுது. கொழுப்பு ஒரு கிராம் இருக்கு. இதுல கொலஸ்ட்ரால் இல்ல. சோடியம் ரெண்டு மில்லிகிராம் இருக்கு. பொட்டாசியம் நானூற்றி பதினேழு மில்லிகிராம் இருக்கு. தினசரி தேவையில இது பதினோரு சதவிகிதம். கார்போஹைட்ரேட் பதினான்கு கிராம் இருக்கு. தினசரி தேவையில இது நான்கு சதவிகிதம். நார்ச்சத்து ஐந்து கிராம் இருக்கு. தினசரி தேவையில இது இருபது சதவிகிதம். சுகர் ஒன்பது கிராம் இருக்கு. புரோட்டீன் ரெண்டு புள்ளி ஆறு கிராம் இருக்கு. தினசரி தேவையில இது ஐந்து சதவிகிதம். கால்சியம் ஒரு சதவிகிதம் இருக்கு. இரும்பு சத்து ஒரு சதவிகிதம் இருக்கு. வைட்டமின் பி சிக்ஸ் ஐந்து சதவிகிதம் இருக்கு. மெக்னீசியம் ஐந்து சதவிகிதம் இருக்கு. வைட்டமின் சி இதுல நூற்றி இருபத்தி ஐந்து மில்லிகிராம் இருக்கு. காப்பர் நூற்றி இருபத்தி ஏழு மைக்ரோகிராம் இருக்கு.